வாழ்க வையகம். நண்பர்களே, அமாவாசை தியானம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எட்டுலேருந்து ஒன்பது. விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு நடத்துபவர் வேதாஜி அவர்கள். தியானம் பண்ணுறது சிறப்பு. அமாவாசை என்று தியானம் என்ப செய்வது அதை விட சிறப்பு. கூட்டு பிரார்த்தனை செய்கிறது அதை விட சிறப்போ சிறப்பு. அமாவாசை கூட்டு தியானம், new moon meditation, ஜனவரி இருபத்தி ஒன்பது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் பதிவு செய்ய முடியும். அனாட்டமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் அல்லது சர்ச்சில் போய் நீங்கள் நியூ மூன் மெடிடேஷன் டைப் பண்ணி அந்த ப்ரோக்ராமுக்கு விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் கலந்துக்கலாம். விருப்பத்தொகைன்னா என்னென்னா, நீங்கள் எவ்வளோ பணம் வேணாலும் கொடுக்கலாம், ஒரு ரூல்ஸ் கிடையாது, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. ஆன்லைன் மூலமாக பதிவு பண்ணிவிட்டு அமாவாசை தியானத்தில் கலந்துக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிரயோஜனமான உபயோகமான ஒரு வகுப்பாக இருக்கும். அமாவாசை கூட்டு தவம். வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.